இனி இந்த கருப்பனின் ஆட்டத்தை வேடிக்கை பார்க்கும் நேர காலம் வந்து விட்டது. இத்தனை காலமாக வாய்மொழியாகவே சொல்கின்ற வார்த்தைகளை மட்டும்தானே நீ கேட்டுக்கொண்டிருந்தாய். நான் செயல்பாடுகளை ஒன்றுமே செய்யவில்லை என்ற வருத்தம் உன்னில் இருந்து கொண்டு இருந்தது அல்லவா? அந்த வருத்தத்தை போக்கடிக்க உனக்கு துரோகத்தை செய்தவரின் வீட்டிலிருந்து வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கா இங்கு கெடுதல் நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளைக்கா இங்கு கஷ்டத்தையும் கவலையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். அதை அவர்களுக்கு திரும்பச் செய்வதற்கு இப்பொழுது இந்த கருப்பன் நான் வந்து விட்டேன். என் பிள்ளையே, நான் செய்யும் அனைத்து செயலிலும் இனி நீ உனக்கான நியாயத்தையும் நேர்மையும் பார்க்கத்தான் போகிறாய். யாரும் இல்லை யாரும் இல்லை என்ற நிலைகளை எல்லாம் தாண்டி எனக்காக யார் ஒருவர் இருக்கின்றார் என்பதற்கே நிரூபிப்பதற்காக இந்த அப்பன் கருப்பன் நான் வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி சற்றும் யோசிக்காதே. உன் மன நிம்மதியை கெடுத்துவிட்டு இங்கு நிம்மதியாக தூங்கிவிடலாம் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றார். அதற்கு நான் வழிவிடப் போவதில்லை. என் பிள்ளையை கஷ்டப்படுத்தி விட்டு, என் பிள்ளைகளை கண்ணீர் வடிக்க வைத்து விட்டு அங்கு நிம்மதி பெருமூச்சு விட்டுவிடலாம் என்று நினைப்பவர்களின் வாழ்க்கையில் என் ஆட்டத்தை பார்க்க போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. என்ன நடக்குமோ என்று பயப்பட்டு கொண்டேதான் இருக்கப் போகிறார்கள். உனக்கு எந்த வெற்றியை கொடுக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ, உனக்கு எந்த செயலை செய்துவிடக்கூடாது என்று நினைத்தார்களோ, அந்த செயலை செய்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அதிசயத்தை தருவதற்குத்தான் இந்த அப்பன் கருப்பன் வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, தன்னம்பிக்கையோடு உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நீ செய்து கொண்டு இரு. உன் வாழ்க்கையை வழிமுறைப்படுத்துவதற்கு உன் முன்னால் சென்று கொண்டு தான் இருக்கின்றேன். இனி எனக்கு எல்லாம் எங்கே நல்லது நடக்கும் என்று நினைப்பவர்களின் மத்தியில் உனக்கு நல்லதை நடத்தி தந்து உன் வாழ்க்கையின் வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, கவலைப்படாதே என் பிள்ளையே, பொறுமையாக முன்னேறு. உன் வெற்றி சிறிது தள்ளி கொண்டு போகிறது தான், அதை நான் இல்லை என்று சொல்வதில்லை. ஆனால் அதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டால் நல்ல வேளை தள்ளி சென்றது என்று நீயாகவே நினைத்து கொள்வாய். அதற்காகத்தான் நான் சொல்கிறேன், எந்த ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருந்தாலும் அதில் நல்லது நடக்கத்தான் போகிறது. அதற்காகத்தான் இப்பொழுது என்னப்பன் இப்படி என்னை வைத்து கொண்டு இருக்கின்றார் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். உண்மைக்கு மாறாக நான் எதுவுமே செய்ய போவதில்லை. அது மட்டுமல்ல என் பிள்ளையே, உன்னுடைய இப்பொழுதைய நிலைமையெல்லாம் பார்த்து நீ அங்கே என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், கரடு முரடான கடினமான சூழ்நிலைகளை அல்லவா இங்கு சந்தித்து கொண்டிருக்கின்றோம். இதிலிருந்து என் ஏற்றத்தை பார்ப்பதற்கே இங்கு முடியவில்லையே. இங்கே எங்கே முன்னேற்றம் காண போகிறோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அதுவும் உண்மைதான். என் பிள்ளையே, உன் முன்னேற்றத்தை காண்பதற்கு நீ எப்படி தவியாக தவித்து கொண்டிருக்கின்றாயோ அதுபோலத்தான் உனக்கான வெற்றியை தருவதற்கும் நான் இங்கு தவியாகத்தான் தவித்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷத்தையும் நிலையான மகிழ்ச்சியும் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு வெற்றியை தருவது என்று நான் உறுதியேற்ற பிறகும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தின் கவலையை நினைத்து நீ பதற்றப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் பதற்றத்திற்கும் பயத்திற்கும் இங்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையை வளமாக்கத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவது இயல்புதான். அந்த கஷ்டத்தை தாண்டி சென்று உனக்கான விஷயத்தில் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் நான் இந்த கருப்பன் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ உணர்ந்து கொள். நீ நினைக்கின்ற வாழ்க்கை இப்பொழுது வேண்டுமென்றால் எந்த திசையை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றது? நாம் நினைத்தது ஒன்று, அங்கு நாம் நடந்தது ஒன்று. ஆனால் நமக்கு நேரெதிராக அல்லவா இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சொல்லி கொண்டிருக்கின்றாய். இதோ அந்த ஒரு தருணத்தில் உனக்கான வாழ்க்கையின் பயணத்தில் நான் உன் கூட இருந்து உனக்கு வெற்றியை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் என்பதில் நீ எந்த சலனமும் கொள்ளாதே, எந்த சங்கடமும் கொள்ளாதே. உன் சஞ்சலத்தில் இருந்தும் உன் சங்கடத்தில் இருந்தும் உன்னை மீட்டெடுத்து, உன் விதியின் போக்கிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்துச் செல்ல இந்த கருப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, உனக்கானதை நான் உன்னிடத்தில் நிரந்தரமாக்க கொடுப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். எந்த ஒரு சந்தோஷம் உன்னிடத்தில் வர வேண்டும் என்று நினைத்தாயோ, எந்த ஒரு சந்தோஷம் உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ, அதை உன்னிடத்தில் நிரந்தரமாக்கி நீ கேட்ட வரத்தை கேட்டபடியே தருவதற்கு வந்திருக்கும் போது இனி எல்லாம் இங்கு நல்லதுதான் நடக்கும். மாற்றத்தை எதிர்பார்த்தால் மட்டும் போதாது, அந்த மாற்றத்திற்கான நேரத்தையும் கொடுக்க வேண்டும். அந்த மாற்றத்திற்கான உழைப்பையும் நீ கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை உன் கையில் இருக்கிறது என்று அர்த்தம். உனக்கான வெற்றியை நினைத்து கொண்டு மட்டும் நீ சதா நேரமும் உழைத்து கொண்டு இருக்காதே. எதையுமே எதிர்பார்ப்பில்லாத வாழ்க்கையை மட்டுமே நகர்த்தி கொண்டிரு. நீயோ நினைக்கலாம், எதையுமே எதிர்பார்க்கவில்லை என்றால் எப்படி அப்பனே நான் உழைக்க முடியும்? எப்படி ஐயனே என் வாழ்க்கையில் நான் கவனத்தை செலுத்த முடியும்? இது நடக்கும் என்ற ஒரு லட்சியத்தில் இருப்பதனால தானே என் வாழ்க்கை அடுத்தடுத்து செல்வதற்கான நிலையை எட்ட முடியும் என்று நீ சொல்லிக் கொண்டு இருக்கின்றாய். அதுவும் உண்மைதான். ஆனால் வெற்றி மட்டுமே எல்லா நேரத்திலும் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை இல்லைதானே. எது வந்தாலும் உன் மனதிற்குள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியத்தை மனோதிடத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? என் பிள்ளையே, உன் மனதிற்குள் இருப்பது என்னவென்று அறிந்துவிட்ட பிறகும், உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பத்தை நான் அறிந்துவிட்ட பிறகும் எனக்கு நடக்குமா நடக்காதா என்றெல்லாம் யோசிக்காதே. நடக்கும் என்ற தன்னம்பிக்கையோடு நீ செயல்பட்டு கொண்டே இரு. உனக்கான வேளையிலே நான் உன் கூடவே இருந்து உன் வளர்ச்சியின் நிலையை தருவதற்காக இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். கஷ்டம் என்பது நினைத்து நீ வருத்தப்படாதே, நீ கோபப்படாதே. எனக்கெல்லாம் யார் உதவி செய்ய மாட்டார் என்று நினைக்காதே. எனக்காக உதவி செய்ய என்னை என் கருப்பன் யார் மூலமாவது எனக்கான வெற்றியை தீர்மானிக்க இங்கு வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் நீ நிலையாகவே இருந்து கொள். உன் வாழ்க்கையை பற்றி கவலை, உன் வாழ்க்கையை பற்றி பதற்றம் எனக்கும் இருக்கத்தான் செய்கிறது. எப்படி என் பிள்ளையை நான் அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்ல போகிறேன், அந்த தடைகளையும் கருமாவையும் எப்படி ஒழிக்கப் போகிறேன் என்று உன் விதியோடு நான் போராடி கொண்டுதான் இருக்கின்றேன். நீயோ நினைக்கலாம், என் ஐயனை இப்படி சொல்லலாமா? நீ என்னிடம் என்ன சொன்னாய்? கேட்டதை தருவதற்கு எனக்கு ஒரு நொடி போதுமானது என்று தானே சொல்லி இருக்கின்றாய். அதன் பிறகு வீணாக ஏன் அப்பனே எனக்கு இப்படி ஒரு குழப்பத்தை இங்கு ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றாய் என்று நினைக்கலாம். என் பிள்ளையே, குழப்பமல்ல, உன்னை பயங்காட்டுவதற்கும் அல்ல. உன் வேலைகளை நானும் செய்து கொண்டு இருக்கின்றேன். உன் பாரத்தை உனக்கு பதிலாக நானும் இங்கு சுமந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். நடப்பது எது வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் இதை பற்றி நீ யோசிக்க வேண்டாம். உன் மனதிற்குள் இருக்கின்ற வழிகளை என்னால் உணர முடிந்தது. அதனால் மட்டும்தான் உன் வாழ்க்கையை இங்கு வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் சென்று கொண்டு இருக்கின்றேன். இனி எந்த நிலையிலும் சரி, எனக்காக யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருக்காதே. நான் உன்னோடு சேர்ந்துதான் உனக்கான வாழ்க்கையை பயணித்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. என் பிள்ளையே, இந்த நிலை மாறுமோ என்ற ஏக்கத்தை தானே நீ வளர்த்து கொண்டு இருக்கின்றாய். உன் ஏக்கத்தை தீர்த்து வைத்து உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு உன்னப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் நியாயத்தையும் நீதியும் வழங்குவதற்காக இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது இனி வருகின்ற எல்லா வேலைகளையும் உனக்கு நல்லதை மட்டும்தான் நான் செய்து கொடுக்க போகிறேன். வெற்றியின் பக்கம் நீ இருந்து கொண்டு இருக்கும்போது, உன் பக்கம் இந்த அப்பன் கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ வருகின்றதை நினைத்து எல்லாம் நினைத்து நீ மனதிற்குள் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன் வருத்தங்களையும் காயங்களையும் காணாமல் போகச் செய்து உன் வாழ்க்கையின் பயணத்தில் நான் இப்பொழுது முழுமையாக்கத்தான் வந்திருக்கின்றேன். நீ எடுத்துக்கொள்கின்ற இந்த எடுத்துக்கொள்கின்ற இந்த தருணமானது இனி நீ எதிர்பார்த்தது தான் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, மன வருத்தம் கொள்ள வேண்டாம், மன காயமும் அடைய வேண்டாம். இனி எல்லாம் என் பிள்ளைக்கு நல்லதுதான் இங்கு நடக்கப் போகிறது. பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.